வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தினந்தோறும் ஒரு தேவாரம் என்ற வரிசையிலே இன்று கச்சி ஏகம்பரை போற்றி சுந்தரர் பாடிய மூன்றாவது திருப்பதிகத்தை பார்க்க இருக்கிறோம். தனக்கு இடது கண்ணை கொடுத்த போது நன்றி உணர்வோடு சுந்தரர் பாடிய திருப்பதிகம் இது. இப்பாடலை இப்பதிகத்தை மனனம் செய்து படனம் செய்தால் அதனால் கண்களில் உள்ள கோளாறுகள் நீங்கும் என்பது மரபு வழியாக வந்த நம்பிக்கை. இது ஒரு அருமையான பொருள் நிறைந்த பாடல். திரியும் முப்புறம் தீப்பிழம்பாக செங்கன் மால்விடை மேல் திகழ்வானை, கரியின் ஈரூரி போர்த்துகந்தானை, காமனை கனலா விழித்தானை, வரிகொள் வெள்வளையால் உமைநங்கை மருவி ஏத்தி வழிபட பெற்ற பெரிய கம்பனை எங்கள் பிரானை காண கண்ணடியேன் பெற்றவாறு என்று நன்றியோடு பாடுகிறார். இதில் வந்து சிரித்து புறமெரித்தார் என்று சிவபெருமானை சொல்லுவோம். அவர் சும்மா ஒரு சிரிப்பு சிரித்தாராம், அதிலே திரிபுரம் எரிந்து போயிட்டான். திரிபுரம் முப்புறம் தீப்பிழம்பாக அது வந்து அப்படி எரிந்து போகின்ற அளவுக்கு செய்தவர். அப்போ அவர் எதில் போனார்? ஊர்தி ஊர்தியாக எதை எதை கொண்டிருந்தார்? எருதை கொண்டிருந்தார். அந்த எருதாக வந்தவர் யார்? திருமால். செங்கன் மால்விடை மேல் திகழ்வானை, அந்த எருதின் மீது அமர்ந்தான் அவர் சென்றார். அப்பொழுது அவருக்கு வாகனமாக இருந்தவர் திருமால். கரியின் ஈரூரி போர்த்துகந்தானை நாம் ஏற்கனவே கேள்வி கேள்விப்பட்டிருக்கிறோம். அதாவது தீங்கு செய்த யானையை கொன்று அதன் தோலை ஆடையாக உடுத்தியவர். கரியின் ஈரூரி போர்த்துகந்தானை, காமனை கனலா விழித்தானை. மன்மதனை பாரதியார் கூட குறிப்பிடுவார். காமனை கண்ணலாலே காலனை வென்றவன் பொன்னடி மீதில் அப்படின்னு குறிப்பிடுவார். காமனை கண்ணலாலே சுட்டு அப்படின்னு, அதாவது காமனை தன்னுடைய விழிகளாலே சுட்டு சாம்பலாக்கியவர். தனக்கு தவத்துக்கு இடையூறு விளைத்த மன்மதனை சுட்டு வீழ்த்தியவர், அதாவது தீப்பிழம்பாலே சுட்டு வீழ்த்தியவர். வரிகொள் வெள்வளையால் உமைநங்கை, அழகிய வளைகளை அணிந்த உமைநங்கை போற்றுகின்ற கச்சி ஏகம்பனே, மருவி ஏற்றி வழிபட பெற்ற பெரிய கம்பனை எங்கள் பிரானை காண கண்ணடியேன் பெற்றவாறு என்று குறிப்பிடுகிறார். இந்த பாடலை இன்னொரு தரம் பார்ப்போமா? திரியும் முப்புறம் தீப்பிழம்பாக செங்கன்மால் விடை மேல் திகழ்வானை, கரியை நீரூறி போர்த்துகந்தானை, காமனை கனலா விழித்தானை, வரிகொள் வெள்வளையால் உமைநங்கை மருவி ஏத்தி வழிபட பெற்ற பெரிய கம்பனை எங்கள் பிரானை காண கண்ணடியேன் பெற்றவாறு. திரியும் முப்புறம் தீப்பிழம்பாக செங்கன்மால் விடை மேல் திகழ்வானை, கரிய நீருரி போர்த்துகந்தானை, காமனை கனலா விழித்தானை, வரிகொள் வெள்வளையால் உமைநங்கை மருவி ஏத்தி வழிவிட பெற்ற பெரிய கம்பனை எங்கள் வீரானை காண கண்ணடியேன் பெற்றவாறு. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.